இருபத்தி நாலு வயசில் ஒரு நண்பர் வந்து ரீச் அவுட் பண்ணி, நான் வந்து எங்கள் சொந்த ஊரில் நான் வந்து ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், உங்களோட வியூ பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டார். ரியல் எஸ்டேட் குறிப்பாக வந்து வீடு வந்து பயங்கர எமோஷ்னலான ஒரு decision. Like with any decisions இல்லை, கார் வாங்கினாலும் எமோஷ்னல் தான், நிலம் வாங்கினாலும் அப்படி தான், தங்கம் வாங்கினாலும் அப்படி தான், வீடும் ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ அதில் வந்து இன்னும் கொஞ்சம் அட்டாச்மெண்ட்டோடு நம்ம வந்து முடிவு எடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவர் வந்து வீடு கட்டலாமா, கட்டினா அதோடைய இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இவருடைய ஒரு குயிக் பேக்ரவுண்ட் சொல்லணும் அப்படின்னா, இவருடைய வயசு வந்து இருபத்தி நாலு, ஆப்வியஸாக வந்து சிங்கிளாக தான் இருக்கிறாரு. இவர் ஒரே ஒரு பையன், அவ்வளோதான். அவருக்கு வந்து கூட சிப்ளிங்ஸ் யாருமே கிடையாது. இவர் படித்தது வந்து இன்ஜினியரிங் கோயம்புத்தூரில் பண்ணார். ஐடியில் தான் வேலை பார்க்குறாரு. கரண்ட்டாக வந்து பெங்களூரில் ஒரு ஜெர்மன் பேஸ்டு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு வந்து சிடிசி பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து பிளேஸ் ஆனப்பே அவருக்கு கிடச்சிது. இப்போ அவர் வந்து ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கிறாரு. இன்றைக்கி அவருடைய கரண்ட் சம்பளம் பார்த்தீங்கன்னா seventeen point five lakhs C T C இருக்குது. எப்படி ஒரு ஆறு லட்ச ரூபாய் வந்து ஒரு ஷார்ட் ஸ்பர்ட்லேயே வந்து இவருக்கு வந்து ஹைக் கொடுத்தாங்க அப்படின்னு அவரே சொன்னார். நான் வந்து ஒரு குட் பர்ஃபார்மர், நான் வந்து மற்றவங்களாம் செய்யாததை நான் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து காமிப்பேன், அதனால் எனக்கு வந்து மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஹைக் கொடுத்தாங்க, வேறு யாருக்குமே இந்த ரேஞ்சில் வந்து ஹைக்லாம் கொடுக்கல. ஸோ இப்போ செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக் சேலரியில் அவருக்கு டேக் ஹோமாக வர்றது ஒரு லட்சத்தி ஆறாயிரம் அஞ்சாயிரம் இது மாதிரி எவ்ரி மந்த் சேலரி வாங்குறாரு. இதுவே வந்து ஒரு பெரிய ஃபீட் என்ன கேட்டிங்கன்னா. டூ இயர்ஸில் ஒரு லட்சம், அதுவும் இங்கே இருக்கிற சேலரி வாங்குறது ஆக்சுவலி அ குட் டீல் தான். இப்போ இவருடைய முதல் சம்பளம் வாங்கினார் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு எக்ஸல் ஷீட்டை ரெடி பண்ணிட்டார். ஏன் அப்படின்னா அவர் என்னென்னலாம் செலவு பண்ணுவாரோ இந்த எக்ஸல் ஷீட்டில் அது வந்து என்ட்ரியாக போகணும் அப்படின்ட்டு. இந்த பழக்கம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, அவருடைய பாட்டி வந்து ஒரு ரூபா செலவு பண்ணால் கூட அவங்க வந்து கணக்கு நோட்டு, அந்த நாள்லாம் கணக்கு நோட்டு வச்சுருப்பாங்க, எல்லார் வீட்லேயும் இருக்கும், நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அது மாதிரி அவங்க பாட்டி வந்து more than eighty eighty five அவங்க அவங்க கணக்கு எழுதுவாங்க. அந்த பழக்கம் எனக்கும் வந்துருச்சு. அது வந்து அப்படியே வந்து எக்ஸலாக மாறி போயிருக்கு, அவ்வளோதானே தவிர நான் வந்து ஃபஸ்ட்டு சேலரிக்கு முன்னாடியிலேருந்தே நான் வந்து அந்த எக்ஸல் ஷீட்டை நான் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். சரி, ஏன் இவர் இருபத்தி நாலு வயசில் ஏன் முதல்ல இவர் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு? அவருடைய பேரண்ட்ஸ் வந்து நேட்டிவ்ல இருக்காங்க, திருப்பூர். இப்போ அங்கே வந்து எண்பதுகளில் அவங்க அப்பா வந்து ஒரு வீடு கட்டினார், ஓட்டு வீடு தான். இப்போ அது வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழலில் இருக்குது அப்படின்னு சொன்னார். இப்போ இவர் வந்து பெங்களூரில் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தங்கியிருக்கிறாரு. வாடகை வந்து பதினஞ்சு பதினாறாயிரம் டோட்டலாக. இவருடைய ஷேர் ஆஃப் ரெண்ட் பார்த்தீங்கன்னா நாலு நாலராயிரம் அது மாதிரி மாதத்துக்கு வருது. இவருடைய மாத செலவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் including his travel to his native. அதுமாதிரி அம்மா அப்பாவுக்கு கொடுக்குற பணமும் எல்லாம் சேர்ந்து முப்பதாயிரம். இது போக மாதத்துக்கு சேமிப்புன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் அவரால் இன்றைக்கி வாங்குற சம்பளத்தில் சேமிக்க முடியுது. இவருடைய மொத்த சேமிப்பு கையிருப்பாக வச்சிருக்கிற தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபாய். மோஸ்ட்டாக வந்து வங்கியில் வச்சிருக்கிறாரு. இது இல்லாமல் ஒரு சில சிட்டுலேயும் வந்து முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். இந்த வருஷம் முடிவில் ஹோப்ஃபுல்லி நான் வந்து இந்த பன்னெண்டு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் சேர்த்துருப்பேன் அப்படின்னாரு. இப்போ இதுதான் முக்கியமான கேள்வியே. நான் வந்து இவ்வளோ பணம் வச்சுருக்கேன்ல, நான் வந்து இப்போ வீடு கட்டலாமா கட்டக்கூடாதா இதுதான் கேட்டார். என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா, நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன், இங்கேயும் சொல்கிறேன், இருபதுகளில் கண்டிப்பாக வீடு கட்டுறதோ இல்லை வீடு வாங்குறதோ வந்து அந்த முடிவை வந்து கொஞ்சம் தள்ளி போடணும். குறிப்பாக வந்து நீங்கள் வந்து லேட் ஃபார்ட்டிஸில் மிட் ஃபார்ட்டிஸில் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் அப்போ வந்து முடிவு பண்ணலாம். ஏன்னா மற்ற விஷயம்லாம் நீங்கள் வந்து செய்யறதுக்கு உங்களுக்கு உங்களுடைய சம்பளம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஆனால் வீடு வந்து ஒரு பிக் டிக்கெட் ஐட்டம். அது லைஃப்லேயே நம்ம வந்து ஒன்றோ ரெண்டோ தான் பண்ண போகிறோம். அப்போ major chunk of cash flows வந்து அதுக்குள்ளே போயிட்டு முடங்கிடுச்சுன்னா வேறு எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது. சரி, நீங்கள் வந்து இப்போ வீடு கட்டுறதுன்னு முடிவு பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். அதில் என்ன பட்ஜெட்டுக்கு கட்ட போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும் அப்படின்னு சொன்னார். நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, கம்மியாக பணம் தேவைப்படும்னு நம்ம வந்து நினச்சிருவோம். ஐடியலாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸாவது செலவாயிடும். அதோடு இல்லாமல் பஃபர் அமௌண்ட்டாக நம்ம ஒரு அஞ்சு லட்சமாவது வச்சுக்கணும். ஸோ இந்த வீடு கட்டுறதுக்கு அவருக்கு முப்பது லட்சம் தேவை. ஆனால் அவருடைய அசம்ஷன் படி இருபத்தி ரெண்டு லட்சம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது வந்து பேக் ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. So total cost of house construction thirteen வச்சுக்கலாம். மேபி நம்ம தப்பாக கணக்கு போடலாம், பட் ஆனால் ஆனால் ஹையர் சைடு இருக்கிறது என்றைக்குமே நல்லது தான். இப்போ அவர்கிட்ட இருக்கிற பணத்தை விட தேவை எவ்வளோவா இருக்குது, கையில் வந்து இப்போ டுவெல் லேக்ஸ் இருக்குது, நான் பத்து பத்து லட்சம் கையில் வச்சுருக்கிறாருன்னு நான் வச்சுக்கிறேன். ஸோ அப்போ மூணு மடங்கு அவர்கிட்ட பணம் தேவைப்பட போகுது இந்த வீடு கட்டுறதுக்கு. இது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா வந்து என்னால் வந்து இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே என்னால் வந்து தேவையான மொத்த பணத்தையும் என்னால் சேர்த்துற முடியும் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒரு ஒன்றரை வருஷம் அப்படின்னு சொன்னார் அவர். அதில் வந்து seventy five thousand into eighteen months போட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டின் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வருது. கையில் ஒரு பன்னெண்டு லட்சம் வச்சிருக்காரு. ஸோ டோட்டலாக வந்து இருபத்தஞ்சரை லட்சம் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு தேவையே தேர்ட்டி லேக்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இன்ஸ்டெட் ஆஃப் எயிட்டீன் மந்த்ஸ் அவர் வந்து he has to do it for twenty four months. இன்னையிலேருந்து ரெண்டு வருஷம் ஆகிடும் அவர்கிட்ட அந்த முப்பது லட்ச ரூபாய் சேமிக்கிறதுக்கு. சரி, இந்த வீடு அவர் கட்டுறாரு அப்படின்னுக்குள்ளேயே இந்த பணம் சேர்த்துட்டு தான் அவர் கட்டுறதுன்னு கட்டுறதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ இன்றைக்கி அவர் இருபத்தி நாலா, இந்த வீடு கட்டி முடிக்கக்குள்ளே ஹில் பி டுவெண்ட்டி சிக்ஸ். ஒரு விஷயம் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள், நம்ம எல்லாருமே வந்து கையில் பணம் கொஞ்சம் வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி முடிவுகள் எடுப்போம். பிரச்சனை என்னென்னா இன்னெபிலிட்டி டு சிட் ஐடில், அதுதான் இங்கே இருக்கிற பெரிய சிக்கல் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அவர் கேட்டேன், இப்போ நீங்கள் பன்னெண்டு லட்ச ரூபாய் வச்சுருக்கீங்கல்ல, இப்போ உங்கள் ஏஜில் பன்னெண்டு லட்ச ரூபாய் கையில் இல்லாதவங்க உங்களுடைய சுச்சுவேஷன்லேயே இருக்கிறவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? இல்லை நீங்களே பன்னெண்டு லட்சம் இன்றைக்கி இல்லைனா என்ன பண்ணியிருப்பீங்க? அப்போ நான் வீடு கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி யோசிச்சிருக்க மாட்டேன். அப்போ அதை செய்யுங்க. இதே வீட்லேயே வந்து எங்கள் பேரண்ட்ஸால் இன்னொரு கம்ஃபர்டபுளாக ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்றதையும் சொன்னார். அப்போ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய வீடு கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி யோசிக்கலாம் இல்லை அப்படின்னு சொன்னேன். ஓகே, எனக்கு அது ஒரு நல்ல இன்புட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அவருக்கு என்ன சஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னா, சரி வீடு வந்து ரொம்ப பழசாக இருக்குது, பேரண்ட்ஸ்க்கும் வயசாகிட்டே இருக்குது, நீங்கள் வந்து உங்களோட வந்து பெங்களூர் கூப்பிட்டு போயிடுங்களா கொஞ்ச நாள். இப்போ தான் நீங்கள் வந்து சிங்கிளாக இருக்கீங்க, கல்யாணம் ஆகிடுச்சுன்னா எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. இன்றைக்கி கூப்பிட்டு போங்க, கொஞ்சம் நல்லா வந்து பேரண்ட்ஸ்க்கும் செலவு பண்ணுங்கள், மேபி வந்து ஊர் சுற்றி பார்க்கலாம், ஒரு டாக்ஸி புக் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கேயாவது போகிறதுனா போகலாம், ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு போய் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கூட நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொன்னேன். வீடு கட்டுறதுக்கு பதிலாக பேரண்ட்ஸோடு அவர் அங்கே மூவ் பண்ணிட்டாருன்னா ரெண்டு இடத்துல செலவு பண்ணுறாரு. இன்றைக்கி அவருக்கும் செலவு பண்ணிக்கிறாரு, வீட்லேயும் கொடுக்குறாரு. இன்ஸ்டன்ட் அதை வந்து கன்சால்டேட் பண்ணி ஒரு செலவாக பண்ணிவிட்டு ஃபோக்கஸ் வந்து அவருடைய கெரியரில் இருக்கலாம், இன்னும் சம்பளத்தை அதிகப்படுத்துறதுல அவர் வந்து ஆர்வம் காமிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை முடிச்சுட்டு உடனே அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறுல இவர் கட்டியிருப்பாரா வீடு? இப்போ இருபத்தேழில் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னுவாங்க. அதுக்கு பணம் தேவைப்பட போகுது. அதுக்கு என்ன பட்ஜெட் ஆகும் அப்படின்னா அவர் திரும்பவும் கம்மியான கணக்கு தான் சொன்னார். ஒரு ஆறு ஏழு லட்சம் அப்படின்னாரு. நான் வந்து ஒரு ஹையர் ரேஞ்சில் சொன்னேன், ஒரு பத்து லட்சமாவது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு. அது தொடர்ச்சியாக என்ன வரும்? ஹனிமூன் எக்ஸ்பென்ஸ் வரும். அதுக்கப்புறமா என்ன வரும்? ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆவாங்க. அப்போ ஒரு கார் வேணும்னு நினைப்போம். அதுக்குள்ளே அவருக்கு இருபத்தெட்டு ஆகிடும். அங்கேருந்து ஒரு ரெண்டு வருஷம் தள்ளினீங்கன்னா வந்து இப்போ பெங்களூர்லேயே நம்ம இருக்க போகிறோம்னு ஆயிடுச்சு. அப்போ இங்கே ஒரு ஃப்ளாட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க. அதை நம்மளால் தட்ட முடியுமா? முடியாது. அப்போ அதுக்கான காஸ்ட் என்ன இருக்கும்? ஒன்னே கால் கோடி. அப்போ முப்பது வயசில் நீங்கள் போய் ஒரு ஃப்ளாட் வாங்குனீங்க அப்படின்னா அது வந்து குறைஞ்சபட்சம் நாற்பது வயசு ஆகிடும் உங்களுக்கு அதுலேருந்து வெளில வர்றதுக்கு. இந்த சைக்கிள் வந்து அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இதுதான் வந்து life cycle of a typical I T employee அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் சைல்டு மேரேஜ் ஆக்ட்னு ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி ப்ரிவென்ஷன் ஆஃப் ஹோம் ஓனர்ஷிப் ஆக்ட்னு எதையாவது ஒன்று கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அதுவும் குறிப்பாக வந்து முப்பது வயசுக்கு முன்னாடி யாருமே வீடு வாங்கக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் என்னோட பகிர்ந்துக்கோங்க. நீங்கள் என்னோட பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா meet Karthik at proton mail dot காம்க்கு தயங்காம இமெயில் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோன் நம்பர் இன்க்ளூட் பண்ணுங்கள். நான் வேற ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோட வேற ஒரு நாள் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக், இது உங்கள் smart and foolish channel. நன்றி, வணக்கம்.